பூமியிலே மாரியெல்லாம் சூரியனாலே, பயிர் பூப்பதுவும் காய்ப்பதுவும் மாரியினாலே எனும் திரைக்கவி திலகம் மருதகாசி அவர்களின் சிந்தனைகளோடு இது shanmugam IAS அகாடமியின் நான்ஸ்டாப் 100 பகுதிக்கு நாளைய அரசு அதிகாரிகளான தங்களை அன்போடு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க இருக்கிறது புதிய சமச்சீர் புத்தகம் 9ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய வினாவிடைகளுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் கேள்வியா, வீரத்திற்கும் விளைச்சலுக்கும் செழிப்பிற்கும் செல்வத்திற்கும் தமிழர்களால் அடையாளப்படுத்தப்படுபவை மாடுகள். சிறகு நான் சின்னதாய் கொண்டதொரு சிற்றீசல் செந்தமிழே நின்னால் விமானமானேன் நான் என பாடியவர் வாலிப கவிஞர் வாலி. எருது விளையாடி பட்டான் சங்கன் மகன் பெரிய பயலு நட்ட கல்லு எனும் கல் இருக்கும் ஊர் கருவந்துறை. பாடைமாக்கள் என்பதன் பொருள் பல பொழி பேசும் மக்கள். ஐம்பெருங்குழு யாவர்? அமைச்சர், சடங்கு செய்விப்போர், படைத்தலைவர், தூதர், சாரணர் அதாவது ஒற்றர். சீத்தலை சாத்தனாரின் இயற்பெயர் சாத்தன். தமிழகத்தில் எந்த அகழ்வாராய்ச்சியில் உரைக்கிணறுகள் கண்டறியப்பட்டன? கீழடி அகழ்வாராய்ச்சி. மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைபுறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என குறிப்பிடும் நூல் சிலப்பதிகாரம். திருக்குறள் முதன் முதலாக அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. திருக்குறளில் 7 என்ற சொல் எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது? 8 முறை. முல்லை மற்றும் மருத நிலங்களில் விளையாடப்படும் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். கூரிய கொம்புகளுக்கு சிலிர்த்த திமிழ்களும் கொண்ட 3 எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற ஓவியம் இடம்பெற்ற ஊர் கோத்தகிரி அருகே உள்ள கரிக்கை ஊர், நீலகிரி மாவட்டம். ஏறு தழுவுதலின் போது ஏறு தழுவுதலின் வேறு பெயர்கள் மாடு பிடித்தல், மாடு அணைதல், மாடு விடுதல், மஞ்சு விரட்டு, வேலி மஞ்சு விரட்டு, எருது கட்டி, காளை விரட்டு, ஏறு விடுதல், சல்லிக்கட்டு. குழியி என்பதன் பொருள் ஒன்று கூடி. தொடர்நிலை செய்யுள் வரிசையில் இரட்டை காப்பியங்களாக கருதப்படும் நூல் சிலப்பதிகாரம், மணிமேகலை. சீத்தலை அமைந்த மாவட்டம் திருச்சிராப்பள்ளி. தமிழரின் உயரிய நாகரிகம் எந்த சான்றின் மூலம் உறுதி செய்யப்படுகிறது? கீழடி அகழ்வாராய்ச்சி. பட்டிமண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமீன் என கூறும் நூல் Manimekalai. திருக்குறளில் இடம்பெற்றும் இரு மலர்கள் அனிச்சம் மற்றும் குவளை. எக்ஸ்கவேஷன் என்பதன் தமிழ்ச்சொல் அகழாய்வு. ஏறுதழுவுதலை பற்றி கூறியுள்ள சங்க இலக்கிய நூல் கலித்தொகை. ஒருவாய் உணவாய் உள தமிழே ஓர்ந்தேன் நீ பாட்டுக்கனவாய் வழிவரும் காற்று என பாடியவர் கவிஞர் வாலி. சல்லிக்கட்டில் சல்லி என்பது எதனை குறிக்கும்? மாடு கழுத்தில் உள்ள வளையத்தினை குறிக்கும். தோம் என்பதன் பொருள் குற்றம். தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூல நூல்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. சாத்தனார் வாழ்ந்த ஊர் மதுரை. அறிவை விரிவிசை என கூறியவர் பாவேந்தர் பாரதிதாசன். பட்டிமண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியணையே என கூறும் நூல் திருவாசகம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சிப்பழம். எபிகிராபி என்பதன் தமிழ்ச்சொல் கல்வெட்டியல். எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர் எனும் வரிகள் இடம்பெற்ற நூல் கலித்தொகை. சல்லிக்கட்டில் சல்லி நாணயங்களை கட்டிவிடும் இடம் கொம்பு. கோட்டி என்பதன் பொருள் மன்றம். மணிமேகலையின் துறவை பற்றி குறிப்பதால் மணிமேகலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மணிமேகலை துறவு. கீழடி என் நகரின் அருகே அமைந்துள்ளது? மதுரை. சாத்தனார் அவர் செய்த தொழில் காரணமாக எவ்வாறு அழைக்கப்பெற்றார்? கூலவாணிகன். இந்தியாவின் முதல் கல்லாயுதம் எவ்வாண்டில் கண்டெடுக்கப்பட்டது? 1863. பண்ண அரும் கலைதறி பட்டி மண்டபம் என்று குறிப்பிடும் நூல் கம்பராமாயணம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி. 1863ஆம் ஆண்டு தொல்லியல் ஆய்வை மேற்கொண்டவர் Robert Bruce Foote. துளங்கு இமிழ் நல் ஏற்றினும் பல களபுகும் மன்னர் வனப்பு ஒத்தன என பாடல் வரிகளை கூறும் நூல் கலித்தொகை. திமிலுடன் கூடிய காளையொன்றை ஒருவர் அடக்க முயல்வது போன்ற ஓவியம் காணப்படும் இடம் உசிலம்பட்டி அருகேயுள்ள கல்லூத்து, மதுரை மாவட்டம். காளை சண்டையை தேசிய விளையாட்டாக கொண்ட நாடு ஸ்பெயின். பொலம் என்பதன் பொருள் பொன். மணிமேகலை பெண்மையை முதன்மைப்படுத்துவதால் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புரட்சி காப்பியம். சாத்தனாரின் சமகால புலவர் இளங்கோவடிகள். இந்தியாவில் முதன் முதலாக கற்கருவி கண்டுபிடிக்கப்பட்ட இடம் பல்லாவரம், சென்னை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என கூறியவர் பவனந்தி முனிவர். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். ஹீரோ ஸ்டோன் என்பதன் தமிழ்ச்சொல் நடுக்கல். ஏறுதழுவுதலை குறிப்பிடும் இலக்கிய நூல் சிலப்பதிகாரம். திமிலுடன் கூடிய காளை ஓவியம் கண்டறியப்பட்டுள்ள இடம் தேனி மயிலாடும் பாறை அருகே உள்ள சித்திரக்கல் புடவு. ஏறுதழுவுதல் எத்தனை ஆண்டு காலம் தொன்மையினை உடையது? 2000 ஆண்டுகள். வேதிகை என்பதன் பொருள் திண்ணை. மணிமேகலை தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளை குறிப்பதால் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தமிழ் காப்பியம். தண்டமிழ் ஆசான் என பாராட்டப்படுபவர் சீத்தலை சாத்தனார். இந்தியாவில் முதன் முதலாக ரோமானியர்களின் பழங்காசுகளை கண்டெடுக்கப்பட்ட இடம் கோவை. சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் களத்து நீர் பெய்திரியற்று எனும் குறளில் பெற்றுள்ள அணி உவமையணி. திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் பனை, மூங்கில்.
கல்ச்சுரல் சிம்பல் என்பதன் இணையான தமிழ்ச்சொல் பண்பாட்டு குறியீடு. ஏறுதழுவுதலை குறிப்பிடும் இலக்கண நூல் புறப்பொருள் வெண்பாமாலை. சிந்துவெளி அகழாய்வில் அம்மக்கள் எதனை தெய்வமாக வணங்கிய சான்று கிடைத்துள்ளது? காளை. இந்திர விழா கொண்டாடப்படும் நகரம் புகார் நகரம். தாமம் என்பதன் பொருள் மாலை. மணிமேகலை எந்த சமயத்தினை சார்ந்தது? பௌத்த சமயம். சீத்தலை சாத்தனாரை தண்டமிழாசான் என பாராட்டியவர் இளங்கோவடிகள். நமக்கும் ரோமானியர்களுக்கும் இருந்த வாணிப தொடர்பு எவ்வாறு உறுதிப்படுத்தப்படுகிறது? அரிக்கமேடு அகழாய்வில் கிடைத்த ரோமானிய மட்பாண்டங்களை கொண்டு. முதுமொழி என்றழைக்கப்படும் நூல் திருக்குறள். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் என்பதன் சரியான தமிழ்ச்சொல் புடைப்புச் சிற்பம். ஏறுதழுவுதலை பற்றி கூறும் பிற்கால சிற்றிலக்கியம் பள்ளு. சிந்துவெளி அகழாய்வில் கண்டறியப்பட்ட மாடுதழுவும் முத்திரையின் பெயர் கல்முத்திரை. இந்திர விழாவினை விவரிக்கும் நூல்கள் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. விலோதம் என்பதன் பொருள் துணியாலான கொடி. சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி என அழைக்கப்படும் நூல் மணிமேகலை. சாத்தன் நன்னூற் புலவன் என பாராட்டியவர் இளங்கோவடிகள். 1914 ஆதிச்சநல்லூர் அகழாய்வில் எவை பெருமளவு கிடைத்தன? முதுமக்கள் தாழிகள். பொருளுரை என்ற அடைமொழியை கொண்ட நூல் திருக்குறள். திருக்குறளுக்கு முதன் முதலாக உரை எழுதியவர் மணக்குடவர். இன்ஸ்கிரிப்ஷன் என்பதன் தமிழ்ச்சொல் பொறிப்பு. மாடு தழுவுதலை எருதுகட்டி என குறிப்பிடும் நூல் கண்ணுடையம்மன் பல்லு. கல்முத்திரை யாருடைய பண்பாட்டு அடையாளமாக குறிப்பிடப்படுகிறது? தமிழர்களின் பண்பாடாக. பூரண கும்பமும் புலம்பாலிகைகளும் பாவை விளக்கும் பலவுடன் பரப்புமின் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் மணிமேகலை. வசி என்பதன் பொருள் மழை. மணிமேகலையில் அமையப்பெற்ற காதைகளின் எண்ணிக்கை 30. மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல் என கூறும் நூல் மணிமேகலை. பட்டிமன்றம் என்பதனை இலக்கிய வழக்காக எவ்வாறு குறிப்பிடுகின்றனர்? பட்டி மண்டபம். பணத்தாளில் தமிழ் மொழியை இட்டுள்ள வேறு நாடுகள் மொரீசியஸ், இலங்கை. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். அறிவியலில் உள்ள வகைகள் 2. வணிக அறிவியல், மக்கள் அறிவியல். சேலம் மாவட்டத்தில் எருது விளையாடி மரணமுற்றவன் பெயரால் எடுக்கப்பட்ட கல்லின் பெயர் எருது பொருதார் கல். கல்முத்திரை தமிழர்களின் எந்த பண்பாட்டினை வெளிப்படுத்துகிறது? ஏறுதழுவுதல். பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்க எனும் பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் மணிமேகலை. கலாம் என்பதன் பொருள் போர். மணிமேகலையின் முதல் காதை விழாவரை காதை. கீழடியில் கிடைத்த பானைகளில் எவ்வெழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தன? தமிழ் பிராமி எழுத்துக்கள். கல்முத்திரை தமிழர்களின் பண்பாடான ஏறுதழுவுதலை குறிக்கிறது என கூறியவர் ஐராவதம் மகாதேவன். உலகப்பணுபூல் என போற்றப்படும் நூல் திருக்குறள். திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? 7 முறை. என் பேராயம் என்னும் குழுவில் உள்ளவர்கள் கரணத்தியலவர், கரும விதிகள், கனகச்சுற்றம், கடைக்காப்பாளர், நகரமாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், இவிழி மறவர்.
அவ்வளவுதான் நண்பர்களே, இன்னைக்கு 100 வினா விடைக்கு வந்து முடிஞ்சுது. சரிங்களா? நிறைய நண்பர்கள் வந்து ரொம்ப ஸ்லோவா சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. சரி, அவங்களுக்கும் ரிவிஷன் பண்றதுக்கு ஒரு எளிமையா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு கொஞ்சம் நிறுத்தி நிதானமா சொல்லியிருக்கேன். இது வந்து எப்படி தொடரணும் அப்படின்றது உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கண்டிப்பா சொல்லுங்க.